எஸ் ஜே மாந்திரிகம் எல்லை தெய்வத்தை கட்டுறது எப்படி எல்லை சாமியும் எல்லை தெய்வம் சொல்லுவாங்க அவங்கள கட்டுறது எப்படி அவங்கள கட்டினா இன்னும் ஆகும் நல்லா கேளுங்க தெய்வ தே எல்லை தேவதையை கட்டுறதுனாக்கா எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழு ஏழு ஊர் சேர்ந்த ஒரு ஊர் எட்டு ஊர் சேர்ந்தது ஒரு ஊர் எட்டு ஊர் கூட சேர்ந்த மாதிரி இருக்குது ஒரு ஊர் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் அதுக்கப்புறம் பிள்ளையார் சிவன் கோயில் அதுக்கப்புறம் அம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் எத்தனை கோயில் இருக்குதோ அத்தனை கோயிலையுமே சேர்த்த மாதிரி எட்டு கோயிலில் மட்டும் மண் எடுக்கணும் இந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து என்ன பண்ணிங்களாக்கா அந்த ஊருக்குள்ளே வந்து தெய்வ கடாட்சியமே இல்லையா அந்த வீட்டில் அந்த ஊரில் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான் இருக்குது அந்த ஊரில் இருக்கிற சாமியாரை கூட சரி எந்த விதமான வார்த்தை பலிதமே இல்லாத போட சுத்தமாக பலிதமும் இல்லாத போயிடும் எந்த பலிதமும் இல்லாத போயிடும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க நோய் நொடி வரும் அவங்களுக்கு அவங்கள ஊருக்கு ரொம்ப தவிர சொல்ல காமிப்பாங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க சாமி இல்லைன்றது மற்றவங்க வந்து கேலி பண்ணுற அளவுக்கு இது ஒரு வேலை நடக்கும் இந்த எல்லை தேவதையை கட்டுறதுனால எல்லை தேவதையை கட்டுறதுனால வந்து இது கட்டுறது உண்மைதானே அப்படின்னு கேட்டாக்கா உண்மையாக கட்ட முடியும் நீங்களே கட்டலாம் இது கட்டுறதுனால தெய்வ வாக்கு பலிதல் இல்லாத போகும் வாக்குப்பலிதல் இல்லாத போகும் உரி பலிதல் இல்லாத போகும் இது வந்து பயங்கரமான வேலை இந்த வேலையை ஒரு மனுஷனை வந்து செயல் அதாவது கட்டிங்கனாக்கா எப்படி வந்து ஒரு மனுஷனை வந்து வித்வேசனம் பண்ண முடியுமோ எப்படி ஒரு மனுஷனை வந்து கை கால் முடக்க முடியுமோ இதை விட மோசமானது இந்த கட்டுன்னு சொல்லுவாங்க அந்த எல்லை தேவதை கட்டு போடுறது மட்டும் எல்லை கட்டு போட்டுட்டாங்கனாக்கா எந்த விதமான நன்மையும் நடக்கவே நடக்காது எல்லாமே ஆப்போசிட்டே தான் நடக்கும் அந்த அந்த ஊர்ல இருக்கிற பூசாரி முதல் கொண்டு சாமி அறங்கு வரைக்குமே வரைக்கும் அப்போ திணற வைக்கும் அந்த கட்டு மட்டும் அந்த கட்டை எப்படி போடுறது எதுக்கு போடுறாங்க கேட்டீங்கனாக்கா எட்டு சாமியங்களுடைய மண் எடுத்துக்கணும் கோயில் மண் எடுக்கலாம் வாசல் மண் எடுக்கலாம் ஈசாய மல்லியத்தில் மண் எடுக்கலாம் மற்ற எங்கே மண் எடுத்துக்கலாம் இந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா அதை வந்து ஒரு சின்ன உருவ பொம்மை மாதிரி செய்யணும் அந்த உருவ பொம்மை மாதிரி செய்து அதை எத்தனை என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா அதே உருவ பொம்மை இப்போ நான் பாருங்கள் சக்கரம் இந்த சக்கரத்தில் நல்லா பாருங்கள் இந்த சக்கரத்தில் வந்து தகுடு வச்சுருக்குறேன் இதில் தான் வந்து இந்த சக்கரத்தை வரைய வேண்டியது இந்த தகுடு அதே மாதிரி நாலு ஆணி வச்சிருக்கிறேன் அதுவும் வந்து இதில் தான் வரையிறது இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது நம்ம சாமந்தி பூ நி அவள் பொறி க கடலை அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் இது எல்லாமே இதை இதுக்கு போகிறதுக்காக தான் அந்த இடத்துல போட்டு கட்டு போகிறதுக்காக தான் வச்சுருக்குறேன் உள்ளே வந்து பார்த்திங்களாக்கா நாலு சோளம் இருக்குங்களா நாலு சோளம் சக்கரத்தை நல்லா பாருங்கள் ஒரு பக்கம் சோளம் போட்டிருப்பேன் இன்னொரு பக்கம் சோளம் போட்டிருக்க மாட்டேன் இந்த இந்த சக்கரத்தை போட்டிருப்பேன் போட்டுவிட்டு இந்த எழுத்துக்களை கொஞ்சம் பாருங்கள் இந்த எழுத்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நாலே நாலு எலுமிச்சை பழம் ஒரு தகுடு அதுக்கப்புறம் ஒரு மண் பாத்திரம் அதுக்குள்ளே வந்து சாமந்தி பூ வந்து விடிப்பூ மாதிரி உதிர்த்து வச்சுக்கணும் ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம செய்கிற இல்லை நம்ம தலையை சுற்றி இது பண்ணிட்டு நாலு ஆணி தேவைப்படும் அதுக்கு நாலு ஆணி நாலு எலுமிச்சம்பழம் அஞ்சு எலுமிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து விடிப்பு அவுள் பொரி கடலை காதுவோல கருகு மணி அதுக்கப்புறம் சுருட்டு சாரம் என்ன வாங்குறேன்னா வாங்கிக்கலாம் அதுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது சாராயம் வைக்க மாட்டாங்க சுருட்டு வைக்க மாட்டாங்க முனீஸ்வரன் கோவில் இருந்து மண் எடுத்துட்டிங்களா சாராயம் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா சுருட்டு வச்சே ஆகணும் அந்த இடத்துல அது செய்யுங்க இந்த சக்கரத்தை நல்லா தெளிவாக பார்த்துக்கிட்டே வாங்க நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் இதை போட்டுட்டிங்களா இதுக்கு வந்து மூல மந்திரம் அந்த மூல மந்திரம் வந்து நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசி நசி இது தாங்க இதனுடைய மந்திரம் இன்னொரு முறை சொல்கிற பாருங்க தெளிவாக புரிஞ்சுக்கங்க அது நல்லா பார்த்துங்க நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசி நசி நசியை நசின்னு எழுதலாம் நசி நசின்னு கூட எழுதலாம் ஒன்றும் தப்பு இல்லை அது வந்து பிரச்சனை தான் கிடையாது இதே எழுத்த தான் இந்த எலுமிச்சை மதத்திலையும் எழுதும் இந்த எலுமிச்சை மதத்தில் எழுதலாம் அதே மாதிரி அந்த ஊருக்குள்ளே வந்து எதுக்கு தெரியுமா இந்த கட்டு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான கட்டு இருக்குது அந்த ஏழு எல்லையை விட்டுட்டு மற்றவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே போகாமல் மந்திரவாதிகிட்ட மட்டும்தான் வரணும் மற்ற மந்திரவாதிகிட்டே போகக்கூடாதுன்னு அந்த கட்டு போடலாம் இன்னொரு மந்திரவாதி வந்து வாயே திறக்காத மாதிரி கூட அந்த மாதிரி கட்டு போட்டுடலாம் புரியுதுங்களா இதனுடைய ரகசியமே அது இன்னொரு மந்திரவாதிகிட்ட ஆளில் போகாமல் அங்கே போனாலும் அந்த ஆளுகிட்ட போனாங்க ஒரு பளித்தும கிடையாது ஒன்றும் கிடையாது அங்கே ஏன் போயின்னு இருக்கிறீங்கன்ட்டு பேசுறதுக்கு ஆரம்பிச்சுடுவாங்க அவர் வந்து கெட்டவரும் சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க இன்னொன்று அதே மாதிரி கோயிலுங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்துங்களை கூட கட்டு போடலான்னு சொல்லிடலாம் அதில் அந்த ஊரில் கோயிலில் தெய்வம் இல்லை ஒன்றும் இல்லை அதான் சொல்லுவாங்க போயிட்டு உங்கள் வீட்டில் குலதெய்வமாக வரலப்பா இந்த ஊரில் குல தெய்வமே இல்லைப்பா என்னப்பா பண்ணுறது எந்த நன்மை இருக்குது ஒரு திருவிழா நடக்கும்போது நிறுத்தி நடக்குது அந்த ஊருக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நிறுத்தி நடக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இது இன்னும் பெருசாக வளர்த்துக்கிட்டே போகலாம் அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட்டு இதே சக்கரத்தை வந்து அந்த தகுட்டுலேயும் எழுதிடுங்க எழுதிட்டிங்களா எழுதிட்டுந்தேன் நான் சொன்ன மாதிரி எட்டு கோயில் இருந்து மண் எடுக்கலாம் எட்டு கோயில் தான் எடுக்கணும் எடுத்தால் ஏழு எடுக்கணும் இல்லாட்டி எட்டு எடுக்கணும் அதுதான் வந்து எல்லா தேவதைக்கும் போகிறதுக்கு அர்த்தமே இது மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த சக்கரத்தை அந்த தகட்டில் எழுதிடுங்க இதே சக்கரத்தை வந்து அந்த எலுமிச்சம் சம்பயத்தில் எழுதிடுங்க அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து டிஸ்டர்பன்ஸ் தொல்லை ராவ மகலம் ஐயோ குயன் கத்திங்கன்னா ஏன்னா சாமி இருக்கிறாங்க ஒரு இம்சா பண்ணுறாங்க ராவெல்லாம் வந்து ஆடி இருக்கிறாங்க பாடி இருக்கிறாங்கன்னாக்கா ஏ ஏழுமணி வந்து அவங்களுடைய பேர் மட்டும் எழுதிங்க இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தில் அந்த பேர் எழுதிடுங்க அந்த மூல மந்திரத்தையும் கரெக்டாக எழுதிடணும் மூல மந்திரத்தை எழுதிட்டிங்கள்தான் கரெக்டாக வேலை செய்யணும் புரியுதுங்களா நம் நங் வம் நங் சிம் நங் தும் தும் நசி நசி இதை மட்டும் எழுதிட்டு இந்த சக்கரத்துக்குள்ளே போட்டுட்டு நேராக கொண்டு போவ அரிசி சா வச்சு இது இடுகாட்டில் அரிசிந்திரன் கிட்ட வச்சு திருப்பி மந்திரத்தை சொல்கிறாங்க இல்லையா அந்த அரிசிந்திரனுக்கு பின் பக்கம் அதாவது கட்டிங்கெல்லாம் இங்கேருந்து சொன்னாக்கா போய் வச்சு திருப்புவாங்க வாங்க பாருங்கள் அந்த இடத்த விட ரெண்டு அடி முன்னாடி போங்க முன்னாடி போயிட்டீங்கன்னாக்கா இந்த இடம் வந்துடும் இந்த இடத்துல வச்சு என்ன பண்ணுறீங்க ஒரு அரை அடி பள்ளம் வெட்டுங்க நைட்டில் அரை அடி பள்ளத்தை வெட்டிவிட்டு என்ன பண்ணுங்க இந்த இது இந்த இந்த சக்கரை அந்த தகட்டில் எழுதிருக்குறீங்க இல்லையா அந்த தகட்டில் எழுதிட்டு இதை என்ன பண்ணுறீங்க அங்கேருந்து கொள் அந்த அந்த பள்ளத்தை கிழவைங்க அந்த பள்ளத்தில் எப்படி வச்சுட்டிங்களா வச்சுட்டு என்ன பண்ணுறது நூற்றி எட்டு கற்புரம் வேணும் அதுக்கு நூற்றி எட்டு கற்புரத்தியமும் அந்த ஆள் பேர் அந்த ஊர் பேர் அந்த சாமி தேவதை பேர் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள் அரிச்சந்திரனை முன்னே வச்சுக்கிட்டு அரிச்சந்திரனை கிட்டேருந்து கையெழுத்து கும்பிட்டு அவருடைய இது இது பண்ணிக்கிட்டு இந்த ஊர்லேருந்து இருந்து ஒரு நன்மை நடக்கக்கூடாதுன்னு கட்டுறது தான் இந்த கட்டு இதே மாதிரி இந்த ஊருக்குள்ளே வந்து என் பேச்சு தான் கேட்குறோம்ன்றது கட்டுறது தான் இந்த கட்டு இந்த கட்டுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் இதை நீங்கள் செஞ்சிட்டிங்களா இந்த இந்த நம் இந்த ஆச்சாரத்தை தான் போடுவாங்க நம் நங் பம் நங் சிங் நங் தூந்தும் நசி நசி இதை மட்டும் போட்டு கட்டிட்டு இந்த எலிமிஸ் மயத்தையும் போட்டுருவாங்க போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கனாக்கா நாலு ஆணி இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி நூற்றி எட்டு கற்பூரம் இல்லையா அந்த நூற்றி எட்டு கற்பூரத்தையும் வந்து அந்த இன்னாருக்கு இது செய்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா அதை வச்சு அங்கே வச்சு கொளுத்துட்டு அவங்களுடைய பேரை வச்சு சொல்லிவிட்டு அது வச்சு கொளுத்திட்டு ம நாலு அந்த மண்ணை மாதிரி அது மேலே போட்டு மூடிட்டு அப்படி என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கனாக்கா அது மூடிட்டாங்கன்னாக்கா மூடிட்டு என்ன பண்ணுவாங்க அங்கேருந்து இவங்க ஏழு மேத்தாலாம் பலி கொடுத்துட்டு அஞ்சு எலமிச்சி மழை இல்லையா ஒரு ஏழுமிச்சி மழை அதேமாதிரி அவள் பொரி கடலை எல்லாம் அந்தமாதிரி போட்டுவிடுவாங்க அவள் பொறி கடலை அது மேலேட்டு காதோல கருங்க எல்லாம் போட்டுட்டு அப்படியே மூடிட்டு எலுமிச்சி மேத்த நாலு பக்கம் நாலு புழிஞ்சிட்டு அறுத்து புழிஞ்சிட்டு இந்த நாலு ஆணியை நாலு பக்கம் அடிச்சு போதுங்க அந்த ஊரில் இருக்கிற அந்த சாமியார் யாராக இருந்தாலும் எல்லை கட்டு போட்டுட்டு வேலை செய்தாங்கன்னாக்கா அவங்ககிட்ட தான் போவாங்க இவங்க மற்றவங்க யார் செஞ்சாலும் அது பலிக்குவும் பலிக்காது ஒண்ணும் பண்ணாது இதுக்கு வந்து இந்த மந்திரத்தை போட்டு இவங்க வந்து கட்ட போட்டு கட்டு போட்டாங்களா இது விடுவிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்களா மூணு கலர் நூல் இருக்கு பாத்தீங்களா மூணு கலர் நூல் எடுத்துக்கோங்க கட்டுக்கோடி கேள்விப்பட்டிருப்பீங்க கட்டுக்கொடியை நீங்கள் இவங்க வந்து இந்த அச்சாரத்தை எழுதி திருப்பி போட்டு தான் பதிப்பாங்க நீங்கள் வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யணும் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க இப்படி போட்டு வைக்கிறாங்கன்னா நீங்கள் திருப்பி போனோம் இதே சக்கரத்தை போட்டு இதே இது போட்டு எது என்ன பண்ணாங்க அதுவரை நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசின்னு எழுதிட்டாங்க இங்கே வந்து என்ன பண்ணுங்கன்னா நம் நங் வம் நங் சிம் நங் நீங்கள் எழுதிட்டு இங்கே வந்து வசிய வசிய சிவ சுவாகனு எழுதிட்டீங்கல்லாவே முடிஞ்சு போச்சு வேலை உங்களுக்கு ஈஸியா அப்புறமா உங்கள் வாக்குப்பதித்து எவன் ஜஞ்சான் அந்த கட்டு ஏர்போர்ட்டாக விடுத்தாங்கன்னு தெரியலான்ற அதுக்கு ஒரு குழப்பம் வந்துடும் இப்போ நான் வந்து சொல்லிடுறோம் கேளுங்க நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசின் அமைதிட்டேனா இதே இல்லைங்க இது மாற்ற வேண்டியது என்ன கேட்டால் நம் நங் போட்டீங்க வம் நங்கும் போட்டீங்க சிம் நங்கும் போட்டீங்க அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன பண்ணா இவன் தூம் தூம் நசின் போட்டுருக்கான் பாருங்க அந்த இடத்த மட்டும் வசி வசின்னு போட்டுட்டு சிவ சுவாக எழுதிடுங்க அந்த வார்த்தையை அப்படியே ரிட்டன் ஆகிடும் அந்த வேலை அவனுக்கு அது ரிட்டன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண கேட்டீங்கன்னா இவன் நாலு நிமிஷமே கொடுத்துருவா நீங்கள் எட்டு நிமிஷம் ஏதாவது பலி கொடுத்துருங்க பலி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க அதே மாதிரி இது இந்த சக்கரத்தை போட்டுவிட்டு இந்த இதில் போட்டு எழுதிட்டு இந்த சக்கரத்தை என்ன பண்ண கட்டிங்கன்னாக்கா அவன் என்ன பண்ணிப்பானாக்கா சக்கரை வந்து மறையிற மாதிரி கீழே புதைச்சிருப்பான் நீங்கள் அது தெளிவாக தெரியுற மாதிரி போட்டுட்டு அதுக்கு என்ன பண்ணுனாக்கா பசும்பாலுக்கு கொடுத்தீங்களா பசும்பாலை தெளிச்சிடுங்க பசும்பாலை தெளிச்சிட்டு நீங்கள் ஒரு ஏழு நிமிஷம் பலி கொடுத்துட்டு அதே அரிச்சந்தனுக்கு வந்து நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டிங்களாக்கா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது வச்சுருக்கோம் ஆனால் ஒன்று அவன் செஞ்சு மூணு மூணு பேரோ இல்லை அஞ்சு பேரோ ஏதாச்சும் ஒன்று பிணத்தை வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க அதை தாண்டி வச்சு அது அங்கே வச்சு எடுத்துன்னு போயிட்டாங்கன்னாக்கா கட்டு உறுதி ஆகிடும் இதுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை அமாவாசை பௌர்ணமிக்கு பௌர்ணமி அப்படின்னு கேட்டீங்க அஷ்டமி தீதி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னும் வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடிக்கிறது இல்லையா அந்த மாதிரி டைமிங்கில் வந்து இவங்க போய் என்ன அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் அந்த ராத்திரியில் போய்ட்டு எப்படி பார்த்தாலும் மயானத்தில் இருக்காட்டில் எவ்வளோ இருக்க மாட்டாங்க கண்பாமல் இவங்க உட்காந்து கட்டு போட்டுக்கணும் இவங்க வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு வைக்கனு அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து கறி சாதம் அதுக்கப்புறம் சாராயம் என்ன குடிக்கணும் அதெல்லாம் சாப்பிட்டு விட்டு வந்துடுவாங்க இவங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பணத்தை மேலே இருக்கிற ஆசையோ இல்லை இந்த தொழில்முறை இருக்கிற ஆசையோ தெரியாது ஒருத்தருக்கு எடுத்து இது பண்ணுறதுக்காக செய்வாங்க அந்த கட்டுக்கொடியை கட்டுக்கோடி அந்த நூலை சொன்ன மாதிரி மூணு கலர் நூலும் உங்கள் உடம்புல காலில் இருந்து என்ன பண்ணால் கட்டை வரல போட்டு மிதிச்சிக்கிட்டு உங்கள் தலைக்கு மேலே கையில் என்ன பண்ணால் சென்டர்லேருந்து கட் பண்ணணும்னா தேவை கட்டு ஓடியும் சரி அது வந்து செஞ்சிட்டிங்களா கட்டுக்கொடியை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு கேட்டீங்களாக்கா கட்டுக்கொடினாக்கா மாந்திரிகத்துன்னு ஒரு கட்டுக்கொடி இருக்குது சாதாரண ஒரு கட்டுக்கொடியும் இருக்குது மாந்திரிக கட்டுக்கொடி எது தெரியுங்களா ஒரு கொடி ஒன்று இருக்குது அது வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் வர மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது வரும் வராது அந்த கொடியவே நீங்கள் கிராமத்தில் பார்த்துருக்கலாம் எல்லோ கலரில் இருக்கும் அந்த கொடி அந்த கொடியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு செடி மேலே நீங்கள் போட்டிங்கள்னாக்கா அதுக்கு வேறே தேவை கிடையாது அந்த மரத்தையே கொண்டுடும் அந்த கொடி அப்படியே வளவலையா வலையா பின்னே எப்பேற்பட்ட மரத்த மேலாம் போடுங்க அந்த மரம் பட்டு போடுறதுக்கு விட விடாது அந்த கொடியை வச்சு மாந்திரிகத்தை செய்கிறது மிகப்பெரிய வேலை செய்யும் தொப்புல் கொடி அறுத்த மாதிரி வேலை அது அவ்வளோதான் செய்யும் அதனுடைய பதிவு கொஞ்சம் தெளிவாக போடுறேன் ஏன்னு அது ஒரு பெரிய புராண கதையாக இருக்குதுங்க அது தெளிவாக போடுறேன் நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா அந்த மாதிரி கட்டு போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ தொந்தரவாக இருந்தாக்கா இதை செய்யுங்க இதை செய்து முடிங்க இந்த நான் இந்த நாம் இந்த மூல மந்திரத்தை கொஞ்சம் ஞாபகத்தை வச்சு செஞ்சுக்கங்க சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து மாந்திரிக்காரங்க யாரும் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு விடக்கா இது எல்ல எல்லா தேவதை கட்டுன்றது சாதாரண கட்டே கிடையாது ஊருக்கே கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கட்டு அந்த கட்டுலேருந்து விடுபடுறதும் அந்த கட்டுலேருந்து எடுக்கிறதுக்குன்னாலும் வழியை நான் சொல்லியிருக்கிறேன் வேற ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்களா இருந்தாலும் சரி பழசாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி நம்ம சேனலை பார்க்குறீங்க சந்தோஷமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக நான் தரேன் இன்னும் மைய அரைக்கிற வேலையெல்லாம் இருக்கிறதெல்லாம் போட்டு கொடுக்குறேன் நானும் வேலை செய்கிறேன் உங்களுக்கும் நான் போட்டு தரேன் ஒன்று மே தெரியாத சாதாரணமாக மனுஷனாக இருக்கிறவங்களா கூட நான் எல்லா சக்கரத்தையும் போட்டு காட்டுறேன் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி காட்டுறேன் நீங்கள் நல்லா மாந்திரிகராகலாம் இன்னும் அதனுடைய சூழ்ச்சி ரகசியங்கள்லாம் நிறைய இருக்குது ஒவ்வொன்றா போட்டு ஒரே ஒரு பதிவில் வந்து மொத்தத்தையும் சொல்ல முடியாது அப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியாது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நல்ல பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டே வரேன் ஒரு பதிவை வந்து ஒரு முறை பார்த்து புரியலனாக்கா இரண்டு முறை மூணு முறை பார்த்துக்குங்க அதுலேயே புரியும் உங்களுக்கு இனிமேல் போடும்போது வந்து மந்திரங்களும் சொல்கிறேன் எல்லாமே சொல்லிக்கிட்டே வரேன் கொஞ்சம் எனக்கு ஆக வசத்தை கொடுங்க நான் செஞ்சு கொடுக்குறேன் இன்னொரு நல்ல பதிவை சந்திக்கிறேன் நான் சேனலை பார்க்குறேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்